வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலக சமுதாய சேவா சங்கத்தின் ஐம்பது ஆண்டு கால வரலாறு என்ற தலைப்பில் அமைந்த கட்டுரையின் இரண்டாம் பகுதி. சங்கத்தின் முதல் நிர்வாக குழுவினர். உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவராக கு வ வேதாத்ரி அவர்களும், திரு டி ஸ்ரீனிவாசன் அவர்கள் உப தலைவராகவும், திரு ஜி ஆர் கண்ணையா நாயுடு அவர்களும், திரு என் வி கன்னியப்பன் கூட்டு காரியதர்சிகளாகவும், திரு கே எஸ் எஸ் முகமது உசேன் அவர்கள் பொருள் காப்பாளராகவும் மற்றும் பதினாறு பேர்கள் செயல் குழுவினராகவும் ஏகமனதாக தேர்ந்தெடுக்க பெற்றார்கள். சங்கத்தை அரசாங்கத்தில் பதிவு செய்வதற்கு வழிமுறைகளை வகுக்க தனி கமிட்டி ஒன்றும் அன்றே அமைக்கப்பெற்று வேலையும் நடந்து வந்தது. இச்சங்கத்தின் நோக்கங்களும் செயல்முறை திட்டங்களும் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அன்பொழியில் விளக்கப்பட்டது. சங்கத்தின் நோக்கம் ஒரே உலக ஆட்சி ஏற்படுத்த வேண்டும். உலக பொருளாதார திட்டத்தை உருவாக்கி அமுலுக்கு கொண்டு வர வேண்டும். உலகில் எங்கு பிறந்தாலும் மனிதனுக்கு உலகம் சொந்தம் என்ற உரிமை ஏற்பட வேண்டும். ஒவ்வொருவரும் உலக பிரஜை என்ற அந்தஸ்தை பெற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் தான் என்று தன் அளவில் குறுகி நின்று வாழும் முறையையும் தனக்கு சில பொருட்கள் சொந்தம் என்று கொள்ளும் முறையையும் மாற்றி ஒவ்வொருவரும் சமுதாய நலனுக்காகவே சேவை செய்ய வேண்டும் என்று கடமையை உணர்ந்து செயலாற்றும் பழக்கத்தையும் ஒவ்வொரு மனிதனையும் சமுதாயம் பாதுகாக்கும் பொறுப்புடன் நடைபெறத்தக்க நிர்வாக முறையையும் அமுலுக்கு கொண்டு வர வேண்டும். கிராம மக்களின் தேவைகளையும் உலக அறிஞர்களுடைய திறமையையும் தர்ம குணசீலர்களுடைய செல்வ உதவியையும் தொண்டுள்ளம் பெற்றவர்களின் சேவையையும் இணைத்து மனித வாழ்வை எல்லா துறைகளிலும் வளமுற செய்ய வேண்டும். இவையே உலக சமுதாய சேவா சங்கத்தின் நோக்கங்கள் ஆகும். அரசியல் நிர்வாகத்தில் தலையிடாமல் அரசியலாருக்கு திட்டங்களை வகுத்து காட்டி தத்துவ விளக்கத்தோடு அரசியலை நிர்வகிக்கக்கூடிய அறிஞர்களாக பலரை பண்படுத்த வேண்டும். சங்கத்தின் செயல்முறைகளாக பனிரண்டு திட்டங்களை வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் முன்வைக்கிறார். அவை: ஒன்று தத்துவம், இரண்டு குழந்தை வளர்ப்பு, மூன்று கல்வி, நான்கு தொழில், ஐந்து ஒழுக்கம், ஆறு தேவையற்றவை நீக்குதல், ஏழு சமுதாய பொதுவான செயல்கள், எட்டு, உலக எழில்களை காண வசதி. ஒன்பது, ஓர் உலக ஆட்சியும் உலக சமாதானமும். பத்து, பரந்த உள்ள தொண்டு. பதினொன்று, பொருளாதார சமத்துவம். பனிரெண்டு, அன்பின் வழியே செயல்முறை என்பவை பனிரெண்டு திட்டங்கள். இவைதான் நம்முடைய உலக சமுதாய சேவா சங்கத்தின் செயல்முறை திட்டங்கள் என்று சுவாமிஜி அவர்கள் கூறிய விஷயங்கள். வாழ்க வளமுடன்.